அரியாலை செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் மனித எச்சங்கள் அவதானிக்கப்பட்ட பகுதிகளில் இன்று முதல் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் கடந்த பிப்ரவரி மாத ஆரம்பத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக குழிகள் வெட்டப்பட்ட போது
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அதற்குள் இருந்து மனித எலும்புக்கூட்டு சிதைவுகள் அவதானிக்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து பிப்ரவரி மாதம் இருபதாம் திகதி சம்பவ இடத்தில் நீதவான் ஆய்வு பணிகளை மேற்கொண்டார். இதன்போது மனித எலும்பு எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஸ்கேன் ஆய்வுக்கு உட்படுத்தவும் தொடர்ந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் அங்கு அகழ்வாய்வு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் இன்றைய அளவீட்டு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டன. தொடர்ந்து வரும் நாட்களில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இந்த மனித புதைகுழி சம்பந்தமாக ஏற்கனவே நாங்கள் அஹ், பல்வேறு மனித புதைகுழிகளுக்கும் மனு காணாமல் போனவர்களுக்கும் ஆம், சம்பந்தம் இருக்கக்கூடும் என்கின்ற ஊகத்தின் அடிப்படையில் நாங்கள் இந்த இணை செயற்பாடுகளில் நாங்கள் இணைந்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் கொக்குத்தொடுவாய், அஹ், மன்னார், அஹ், திருக்கேதீச்சரம் மற்றும் சதோசா உட்பட்ட பல்வேறு மனித புதைகுழி வழக்குகளில் நாங்கள் அஹ், இணைந்து செயற்பட்டு வருகின்றோம். அந்த வகையில் இந்த அஹ், மனித புதைகுழி வழக்கிலும் நாங்கள் எங்களுடைய அவதானிப்புகளில் நாங்கள் தொடர்ச்சியாக செயற்பட்டு வருகின்றோம்.